ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமை மதியானம் இப்ப இந்த வீடியோ போடுறோம். காலையில நடந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்திருக்குது. நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல, தலைப்புகளுக்குள்ளேயே போகாம நம்ம நேரடியா நியூஸ்க்குள்ளேயே போயிடலாம். அதாவது வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து கொல்லப்பட்டாங்கன்னு தெரியும் நமக்கு, கடந்த வாரத்துல நடந்துச்சு. அதே மாதிரியான ஒரு பெரும் தாக்குதலை பங்கர் பிளாஸ்டர் பாம்பை போட்டு அடுத்த தலைவரை வந்து இப்ப கொண்டிருக்காங்க. அதை வந்து இப்ப இஸ்ரேல் வந்து அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா லெபனானுடைய போராளிகளுடைய தரப்புல இருந்து அறிவிக்கல. நம்ம நஸ்ருல்லா அவர்கள் இறந்த போதே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் அறிவிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அறிவிக்கணும். அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்பை வச்சு கண்டுபிடிச்சு அவங்க வந்திருக்காங்க, அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க, எலிமினேட் பண்ணிருக்காங்க. இப்ப அதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இன்னுமே வந்து லெபனானுடைய போராளி குழுவில இருந்து இவரு தான் தலைவர்னு சொல்லி அபிஷியலா அறிவிக்கவே இல்லை. அதை நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இவங்க தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா அவங்க இப்போதைக்கு அறிவிக்க மாட்டாங்க. அப்படி அவர்கள் தலைவரை அறிவிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் சேஃப்டியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு தான் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து லெபனானுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னா, தொடர்ந்து வந்து தலைவர்களையா எலிமினேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனாலையும், கடைசியா நஸ்ருல்லா அவர்கள் இறந்த போதே அங்க நிறைய பேர் முக்கியமானவங்களா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் போது வந்து பார்த்தா இப்போதைக்கு வந்து வெளிப்படையாக அவங்க அறிவிக்காம இருந்தாங்க. அறிவிக்கப்போ சீக்கிரமே நாங்க அறிவிக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னும் அவங்க தரப்புல இருந்து அறிவிக்கல. ஆனா யாரை அறிவிக்கலாம்னு அவங்க இருந்தாங்களோ அடுத்த கட்டமாக நஸ்ருல்லா அவர்களுக்கு அப்புறம் யார் வந்து அடுத்த பொசிஷன்ல இருப்பாரோ ரொம்ப முக்கியமான நபர் அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா அசீம் சஃப்ரின் அவர்கள். அவரு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போமே, சுலைமான் அவர்கள் இருக்காங்களே ஐஆர்ஜிசி படையுடைய கமாண்டர், அவருடைய மகளை வந்து இவருடைய மகனுக்கு வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருப்பாங்க. அப்படின்னா வந்து ஈரான் கூட ரொம்ப க்ளோஸ், நஸ்ருல்லா அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த மாதிரி பார்க்கும்போது நஸ்ருல்லா அவர்களுக்குன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஏதோ ஒரு ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நஸ்ருல்லா அவர்களுக்கும் ரொம்ப க்ளோஸ், இன்னொரு பக்கம் ஐஆர்ஜிசியுடைய கமாண்டர் வீட்லயே வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்கன்னா அவங்க அவ்வளவு வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் லெபனான்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் முக்கியமான ஒருத்தராக அவர் இருக்காரு. அவர் உயிரோடு இருக்கனால அவர் தான் வந்து அடுத்த லீடரா வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யூகிச்சாங்க. அவரை தான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல முக்கியமான ஒரு இருபது தலைவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அதாவது அடுத்த கட்ட தலைவர்களாக அவங்க இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு தலைவர் மீட்டிங் போடுறாருன்னா யார் வந்து பேசுவாங்க? அதே அளவுக்கு வந்து ஈக்குவல் பொசிஷன்ல இருக்கவங்க தான் பேசுவாங்க. ஒண்ணு ஈரான் தரப்புல இருந்து ஐஆர்ஜிசி படையில இருந்து வந்து யாரோ பார்த்திருக்காங்க, கலந்துருக்காங்க, அவங்க இருந்திருப்பாங்க. அது இல்லாம லெபனானுடைய போராளி குழுக்களுடைய முக்கியமான தலைவர்கள்னு சொல்லி முக்கியமான ஒரு இருபது பேராவது அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்கள நாங்க வந்து இப்ப அழிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போட்டதை விட பத்து வந்து பார்த்தா அதிகப்படியான பங்கர் பிளாஸ்டர் பாம்பை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்க. கரெக்டா பாருங்க, எப்ப தாக்குதல் செய்ய போறாங்களோ அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்களாமா. அனௌன்ஸ் பண்ணி கொஞ்சம் மக்கள் எல்லாம் அந்த பக்கம் இருந்து வெளியே போங்கிற மாதிரி சும்மா வந்து என்ன பண்றாங்க, இந்த பிட் நோட்டீஸ் போடுறது, அறிவிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. பொதுவாவே அப்படிலாம் பண்ணா அந்த நோட்டீஸ் வந்து பத்து நிமிஷத்துல யாராவது போவாங்களா? யாராலையும் பத்து நிமிஷத்துல போக முடியாது. அதனால நிலநடுக்கமா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டுட்டு ஓடி வரக்கு எல்லாரும் தயார் பண்ணிட்டு தான் வெளியேறுவாங்க. அந்த மாதிரி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, உடனே தாக்குதல் பண்ணிட்டாங்க. தாக்குதல் நடந்தோன்னு என்ன ஆகும் சொல்லுங்க, மீட்பு படையினெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள வருவாங்களே, வரும்போது மறுபடியும் அனௌன்ஸ் பண்றாங்க, இல்ல இல்ல வராதீங்க, தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு தாக்குதல் பண்றாங்க.
அதனால வந்து அங்கிருந்து பெரிய ஒரு இழப்பு வந்து இப்ப வந்து பெய்ரூட்குள்ள நடந்திருக்குது. முக்கியமான தலைவர்கள் தான் அப்படிங்கிறத வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஐடிஎஃப் வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படி ஒரு ஈவினிங்க்கு மேலதான் வந்து அங்கிருந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட அறிவிப்பு வரும். ஆனா ஒரு விஷயம் என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, காசாக்குள்ள வந்து இவங்க எதை சொன்னாலும் நம்புற மாதிரி கிடையாது. இஸ்ரேல் ஒண்ணுமே சாதிக்கலைங்கிறது உண்மை. ஒரு பிணை கைதிகளையும் காப்பாத்தல, ஒரு தலைவர்களையும் கொல்லல. ஆனா லெபனான்ல பாத்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய தலைவர்களை எல்லாம் வரிசையாக கொண்டுட்டு இருக்காங்க. அதிகபட்சம் என்ன ஆயிருது தெரியுங்களா, அவங்க அவங்க சொன்னவங்க சாகாட்டினாலும் கூட அடிபட்டு ரொம்ப ஒரு சீரியஸான கண்டிஷன்ல இல்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய கண்டிஷன்ல இருந்திருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இவங்க அவங்க அங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. லெபனான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பை வந்து ஊடுருவிட்டாங்க. அதுதான் நம்ம சொல்லி ஆகணும். அங்க கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டான உளவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, பல வருஷமா இன்னைக்கு நேத்து இந்த போர் ஆரம்பிச்சப்பெல்லாம் அனுப்பல, அவங்களாம் பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமாவே அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தா லெபனானை தான் சமாளிக்க முடியாம இஸ்ரேல் திணறி கொண்டு இருந்துச்சு. அதனால வந்து பார்க்கும்போது ரொம்ப நாளா வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறனால அங்க எல்லா ஸ்பையும் வந்து இப்ப எல்லாரும் செயல்படும் போது என்ன ஆயிருதுன்னா, இந்த போர் சமயத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் தலைவர்கள் இறக்குறனால வந்து இந்த ஒரு போர் எந்த ஒரு விஷயத்திலும் தோல்வி பெறாது. அதற்கு ஒரு சான்றாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தரைப்படை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நேத்து இரவு மட்டுமே பாத்தீங்கன்னா பதினேழு பேர் வந்து இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் இறந்திருக்காங்கன்னு கன்ஃபார்மா எங்களுக்கு தெரியும். அது இல்லாம முப்பத்தஞ்சு பேர் வரையும் இறந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா தரைப்படையில இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க. இதை வந்து இஸ்ரேலு இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒத்துக்கிட்டு வராங்க. நல்லாவே தெரியுது, எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலால தரைப்படைக்குள்ள லெபனான்ல நுழைய முடியல. காரணம் என்னன்னா அப்படி ஒரு மரண அடி மூணு நாளா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு. அப்படி பார்க்கும்போது யார் சண்டை போடுவா? தலைவர்கள் வந்து யோசனைகள் தான் வந்து சொல்லுவாங்க, கட்டளைகள் தான் கொடுப்பாங்க. ஆனா சண்டை போடக்கூடிய வீரர்கள் வந்து பலமா இருக்காங்க. தரை வழியில எதுவும் சாதிக்க முடியல. அதனாலதான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான் தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து தலைவர்களை குறி வச்சே வான் தாக்குதல் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் இதுல எத்தனை பொதுமக்கள் இறந்தாங்க எதையுமே நம்ம சொல்ல முடியாது. தலைவர்கள் பங்கர் கடியில இருந்திருப்பாங்க, அந்த பில்டிங்ல எத்தனை பேர் இருந்தாங்க, குழந்தைகள் எத்தனை பேர், எதுவுமே நமக்கு இன்னும் தகவல் வந்து முழுசாக வரல. முக்கியமான ஒரு அபிஷியல்ஸ் இருபது பேர் இறந்திருக்காங்கிறத மட்டும் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து கிளைம் பண்ணிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அதை பத்தி வந்து லெபனான் தரப்புல இருந்து அபிஷியலா இன்னைக்கு என்ன அறிவிக்க போறாங்கன்ட்டு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான தாக்குதல் தான், அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. இந்த நேரத்துல ஈரான் பக்கம் இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி இருந்துட்டு இருக்குல்ல எல்லாருக்கும். கண்டிப்பா இஸ்ரேல் ஈரான் பக்கம் தாக்கதான் போறாங்க. அதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா விஷயம் வந்துகிட்டே இருக்கு, அங்கிருந்து இங்கிருந்துன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வரும்போது பார்த்தா எப்படி தெரியுதுன்னா, இவங்க எல்லாமே ஈரானுடைய ஆயில் ஃபீல்டை குறி வச்சு அடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுல இருக்காங்க. ஈரான் வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மட்டுமே எவ்வளவு ஆயில் உற்பத்தி பண்ணாங்கன்னா இருநூத்தி எட்டு பில்லியன் பேரல்ஸ் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயில் வந்து உற்பத்தி பண்ணாங்க. அதனால வந்து அவ்வளோ எண்ணெய் வளங்கள் அவங்கள்ட்ட இருக்கு. அதை மட்டும் சீர்குலைய வச்சிட்டோம்னா பொருளாதாரத்துல விழுந்துருச்சுனாவே அதோட முடிஞ்சு போச்சு நாடு. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆயில் ஃபீல்டெல்லாம் எங்க இருக்குன்னா பார்டர்ல இருக்கு. ஈரானுடைய மேப்ல பார்த்தாவே தெரியும், பார்டர் ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் ஆயில் ஃபீல்டு இருக்கோ அங்கெல்லாம் டாட் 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 டாட்டா வச்சிருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது இடங்கள் வந்து சொல்லப்படுது. அத்தனை இடத்துக்கும் குறி வச்சு தாக்க போவதாக வந்து இஸ்ரேல் இப்ப பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
அதிகமா வந்து அட்டாமிக் பவர் ஸ்டேஷனுக்குலாம் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அமெரிக்கா வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆயில் ஃபீல்டுக்கு வேணா வைக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் இருக்கிறனால என்ன பண்ண போறாங்க, இஸ்ரேல் அதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களும் சொல்லாம தான் தாக்குதல் பண்ணுவாங்க. எப்படியும் இன்னைக்கு இல்லாட்டினாலும் கூட நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் தாக்குறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பத்தாயிரம் கோடி வந்து ஈரானால நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க முந்தா நேற்று நடந்த தாக்குதல்ல. இது எல்லாத்துக்கும் மேல ஈரானை தாக்குறது இப்ப இஸ்ரேலுக்கு அவசியமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா லெபனான்குள்ள எல்லாத்தையும் எலிமினேட் பண்ண முடியுது, ஆனா வந்து ஈரான் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்காங்க. ஈரானை முடிச்சோம்னா மட்டும்தான் நாம வந்து லெபனானு, சிரியா, ஈராக்கு, அதுக்கப்புறம் வந்து காசா, இவங்க எல்லாத்தையும் தனித்தனியா போராட தேவை இருக்காது. ஏன்னா அவங்க தான் ஆயுதமும் கொடுக்குறாங்க, பிளானை கொடுக்குறாங்க, சப்போர்ட்டை கொடுக்குறாங்க, ஃபண்டை கொடுக்குறாங்க. முக்கியமா ஃபண்டு தான் முக்கியம். காசு வராம எதுவுமே இங்க நடக்காது. காசெல்லாம் வர்றதுனாலதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்கிறதுனால ஈரானை என்ன பண்ணலாம் அப்படிங்கறக்காகத்தான் இப்ப இஸ்ரேல் காத்துட்டு இருக்காங்க. அந்த நிலைமையிலதான் அவங்களும் வந்து அடிச்சிருக்காங்க. எல்லாம் யோசிச்சுதான் அவங்க அடிச்சிருப்பாங்க. அடிச்சா வந்து இஸ்ரேல் வந்து திரும்ப வந்து வந்து அடிப்பாங்கன்னு தெரியும். தெரிஞ்சுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அடிச்சிருக்காங்க. ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியாகவும் இருக்கிறாங்க. நீங்க இன்னொரு அடி அடிங்க, நாங்க உங்களை என்ன பண்ண போறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு தான் ஈரான் வந்து அறிவிப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்க்கும்போது கண்டிப்பா இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒன்னு ரெண்டு நாள்ல வந்து அதுவும் ஆயில் ஃபீல்டுவே குறிவிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு என்ன நாள், வெள்ளிக்கிழமை நாள். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகையில இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, ஆயத்துல்லா குமீனி அவர்கள் வந்து முதல் தடவை அஞ்சு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷமா அவர் வெளியவே வர்றது இல்லையாமா, அஞ்சு வருஷம் கழிச்சு முதல் தடவை வந்து பப்ளிக்ல வந்து பேச போறாரு. எதை பத்தின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்பதான் வந்து ஒரு தாக்குதல் சக்சஸா முடிச்சிருக்காங்க, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத பத்தி பேச போறாங்க. அது எல்லாத்துக்கும் மேல அங்க வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்களோ இல்ல வந்து இறந்து போன நிலாஃபர் சோன் அவர்களோ, காசாவுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்னு சொல்லி இறந்து போனதுக்கு யாருக்காகவுமே வந்து இனிமே வந்து இவர் வந்து எந்த ஒரு சிறப்பு பிரார்த்தனையும் செய்யல அப்படிங்கறக்காக அவர்களுக்கான ஜனாசா தொழுகையை வந்து இவங்க தொழுகை வைக்கிற மாதிரியாக தகவல் வந்து கொடுத்திருக்காங்க. நாங்க இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் வந்து நினைத்து ஸ்பெஷலான ஸ்பீச் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒளிஞ்சிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்லயே வந்து அவர் பேச போறாரு. இது இல்லாம பாத்தீங்கன்னா பொதுமக்கள்னு சொல்லி காசால மட்டுமே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பதுல இருந்து நாற்பது பேர் இறந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து லெபனான்லயும் அதே முப்பதுல இருந்து நாற்பது பேர் இறந்திருக்காங்க. முப்பத்தி எட்டுன்னு சொல்றாங்க லெபனான்ல. இது காலையில வந்த தகவலா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், காசா லெபனான் ரெண்டு ஈக்குவலாகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இஸ்ரேலு தரைப்படைகள்ல வந்து அவங்க எப்படிதான் வீக்கா இருந்தாலும் அடி வாங்கினாலும் சரி, வான் தாக்குதல் பண்ணும்போது என்ன ஆயிருதுன்னா அங்க பொதுமக்கள் இடங்கள் எல்லாம் அழிக்கப்படுது. இடங்கள் எல்லாம் போய் பொதுமக்கள் வாழவே முடியாத நிலைமை வந்து அகதிகளாக அவங்க இப்ப தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா சிரியாக்குள்ள ஏற்கனவே பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டாங்க. இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சிரியாவில வந்துட்டு தான் என்ன பண்றாங்க, லெபனானுக்கு வந்து சேர்றாங்கன்ட்டு. தனித்தனியா எல்லாத்தையும் தாக்குறதை விட லெபனானுக்கு எந்த வழியாக ஆயுதம் வருது, லெபனானுக்கு எந்த வழியாக ஆட்கள் வராங்கன்னு ரூட்டை பாக்குறாங்க. அது சிரியாவா இருக்கிறனால சிரியாக்குள்ள கூட இப்ப நம்ம பேசும்போது ஒரு பெரும் தாக்குதல் நடந்திருக்கு. ஆனா அங்க யாரை தாக்கியிருக்காங்கன்னு இன்னும் செய்தி வரல. செய்தி வந்தனும் நம்ம அறிவிக்கலாம். சிரியாவே ஒரு ஸ்டேபிள் இல்லாம போயிட்டு இருக்கு. இப்ப லெபனான்ல இருந்து சிரியாக்குள்ள எத்தனை மக்கள் போவாங்க, அங்கேயே ஸ்டேபிள் இல்லைங்கிறனால எல்லாரும் வந்து வெவ்வேறு பக்கமும் போறக்கான நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கு. துருக்கிக்குள்ள நுழையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தா அவங்களுடைய ப்ராப்ளம் வந்த போதெல்லாம் வந்து துருக்கிக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க மக்கள். அதே மாதிரி இப்போதும் துருக்கிக்குள்ள வந்து மக்கள் வந்து நுழையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா போய் கொண்டிருக்கு. இது இல்லாம மற்ற நாடுகள்லாம் வந்து அவங்கவுங்களுடைய வண்டியை எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அவங்க மக்களை எல்லாம். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகளும் அவங்க இன்னைக்கு இப்ப அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்க இன்னைக்கு வந்து ஒரு கப்பலை தாக்கியிருக்கோம், யூகேக்கு சம்பந்தமான கப்பல்னு சொல்லி வீடியோ போட்டு அந்த வீடியோவோட ப்ரூஃபை காமிச்சு அவங்க வந்து ஒரு சந்தோஷத்துல நாங்க வந்து சாதிச்சிருக்கோங்கிற மாதிரி அதை அவங்க சந்தோஷமா வந்து அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து இன்னைக்கு செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.